ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா பாயில் பண்ண மஞ்சள், அதாவது வேவிச்ச மஞ்சள் காய வச்சிருக்கு. இதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் மிஷினில் கொடுத்து அரைச்சி பொடியாக வருது நம்மளுக்கு மஞ்சத்தூள். வாங்க இது எப்படி பாயில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது காட்டுறேன். இப்போ பாருங்கள், மஞ்சள் மிஷின்னு இங்கே தான் நிற்கிது, கிட்ட போய் காட்டுறேன். இது ஃபுல்லாக பச்சை மஞ்சள், இது ஃபுல்லாக பச்சை மஞ்சள். இப்படி அள்ளி இந்த பவுலுக்குள்ளே போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ராலியில் தான் மஞ்சள் போட்டு பாயில் பண்ணுவாங்க. அது பாயில் ஆகிட்டுருக்கு. இதா இப்படி தான் பாயில் ஆகும்.
இந்த மேலே இருக்கிறது நெருப்பு நிற்கிறதுக்கு மட்டும்தான் சாமி.
இப்படி இதுதான் அந்த மிஷின். ஃபுல்லாக ஆல்ரெடி பாயில் பண்ண மஞ்சள் ஃபுல்லாக இங்கே கட்டி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் இது வந்து பாயில் பண்ணின உடனே பார்த்தீங்கன்னா இப்படி குட்டான் குட்டானாக கொட்டி வச்சுருவாங்க. ஒன் டே ஆனதுக்கப்புறமா உடச்சி விடுவாங்க, இல்லைன்னா கை வைக்க முடியாது அந்தளவுக்கு சூடு. இதுலேருந்து ட்ரை ஆகி தான் நம்மளுக்கு அரைச்சி மஞ்சள் பொடியாக வருது. வாங்க ஃபுல்லாக காட்டுறேன். இதுதான் மிஷினோட ஃபுல் வியூ. இங்கே மட்டை போடுறாங்க. இந்த பக்கம் தான் அடுப்பு இருக்குது. இங்கே தான் வந்து எரியும். அதை பார்த்து ஃபுல்லாக தண்ணி அந்த சைடில் இருக்குது. அவ்வளோதான் இதோட process. பாய். இந்த மஞ்சள் வைக்கிறதுக்கு இவ்வளோ விறகு, இது ஃபுல்லு. Bye friends.